சுனாமி நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ராஜகுமார், வணக்கம். சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் அஞ்சலியானது செலுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் புதுச்சேரி அரசு சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கடலில் பாலூற்றியும் மலர்களை தூவியும் அஞ்சலி செலுத்தினர். தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரை கிராமங்களை கடந்த 2004ஆம் ஆண்டு தாக்கிய கடும் சுனாமி புதுச்சேரி மாநிலத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். சுனாமி பாதிப்பின் 19ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று புதுச்சேரி கடற்கரை சாலையில் புதுச்சேரி மீன்வளத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வம்பாக்கீரப்பாளையம், வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம், சோலை நகர் உள்ளிட்ட பல்வேறு கடற்கரை கிராமங்களில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு ஏராளமான மீனவ பெண்கள் மற்றும் மீனவ கிராம பஞ்சாயத்தார்களும் மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தும் கடலில் பால் ஊற்றியும் அஞ்சலி செலுத்தினார்கள். இதே போல அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் கடலில் பால் ஊற்றி மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், MP Vaithilingam உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் மலர் தூவியும் பால் ஊற்றியும் அஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் இந்த சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் இன்றைய தினம் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன் பிடிக்கவும் செல்லவில்லை. மேலும் மீன்கள் விற்பனையும் இன்றைய தினம் புதுச்சேரியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து புதுச்சேரியில் மட்டுமல்லாமல் காரைக்கால் பகுதியிலும் இன்றைய தினம் இந்த சுனாமியினுடைய 19ஆம் ஆண்டு நினைவு தினமானது காரைக்கால் கடல் பகுதியிலும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ரீதா.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.